உருண்டை உருண்டையாக இல்லாமல். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு வாணலியில் வச்சு அதில் ஒரு 100 கிராம் நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் தூள், இல்லை உங்ககிட்ட வந்து கேசரி பவுட்ரு இருந்தாலும் கேசரி பவுட்ரு போட்டுருங்க, கலர் ஃப்ளேவருக்காக தான். இல்லை ரெண்டுமே இல்லைங்க வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுருங்க, ஓகே. அதை நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மசிச்சு வச்சுருந்த வாழைப்பழத்தை எடுத்து அந்த நெய்யில் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகும்படி வதக்கணுங்க. கொஞ்சம் கூட பச்சை வாசனை வரவே கூடாது. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க, லோ ஃப்ளேமில் வைங்க ஸ்டவ்வை. ஹை லோ ஹை லோ தீயாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்கள். கொஞ்சம் ஹையில் வைங்க, லோவில் வைங்க, ஹையில் வைங்க, லோவில் வைங்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நல்லா வச்சிட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவை ஒரு 200 கிராம் ரவை, 200 இல்லாட்டி 250.